ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 13, 13, shloka number 3. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். தத் க்ஷேத்ரம் யச்ச யாத்ருக்ச யத்விகாரி யதश्च யத் ச ச யோ யத் பிரபாவश्च தத் சா க்ஷம்யதாம் தத் சமாசேன மே ஸ்ருணு. மூணே மூணு பதச்சேதம், சின்ன சின்னது எழுதுங்க. எச்ச, எத்து ப்ளஸ் ச, யதश्च, யதஹ ப்ளஸ் ச, யத் பிரபாவश्च, யத் ப்ளஸ் பிரபாவக ப்ளஸ் ச. இப்போ அன்வயக்கரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. தத் க்ஷேத்திரம் அந்த வீடு, யத் ச எது, யாத்ருக்ச எப்படிப்பட்டது, யத் விகாரி என்ன மாற்றங்களுக்கு உள்ளாவது, யதஹ ச ய க்ஷம்யதாம் யதஹ ச யத்து அதில் எதிலிருந்து எது உண்டாகிறது, சக ச ய அதில் குடியிருப்பவன் யார், யத் பிரபாவக ச அவனது மகிமை என்ன, தத் அதை, சமாயேன க்ஷம்யதாம் சமாசேன சுருக்கமாக, மே என்னிடமிருந்து, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இந்த வேர்டு மாறும். மே என்னிடமிருந்து,
ஆம்.
ஷ்ருணு கேள். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அந்த வீடு எது, எப்படிப்பட்டது, என்ன மாற்றங்களுக்கு உள்ளாவது, எதிலிருந்து எது உண்டாகிறது, அதில் குடியிருப்பவன் யார், அவனது மகிமை என்ன, அதை சுருக்கமாக என்னிடமிருந்து கேள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.